வணக்கம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருச்சிற்றம்பலம் என்றால் என்ன, ஏன் தேவாரம் பாடுவதற்கு முன்பும் பாடி முடித்த பின்பும் திருச்சிற்றம்பலம் கூறுகின்றோம் என்பதை பற்றி தான் சிந்திக்க உள்ளோம். தில்லையில் இருக்கும் நடராச பெருமானின் கோயில் 3ஆம் நூற்றாண்டின் காலத்தில் இருந்தே சிறிய அம்பலம் என்று அழைக்கப்பட்டது. சிறிய அம்பலம் என்றால் சிற்றம்பலம். அந்நாளில் இதனை சிற்றம்பலம் என்றே அழைத்தனர். பின்னர் சோழர் காலத்தில்தான் அது பேரம்பலம் ஆயிற்று. பொன் கூரை வேயப்பட்டு பொன்னம்பலமும் ஆயிற்று. தில்லையும் மதுரையும் தமிழர்கள் வரலாற்றில் பெரும் பங்கு கொண்டவை. சோழர்கள் முடிசூட்டிக் கொண்ட இடம் பொன்னம்பலம், பாண்டியர்கள் முடிசூடிக்கொண்ட இடம் வெள்ளியம்பலம். சிற்றம்பலம் என்ற அழகிய தமிழ் பெயரை சித்தம்பரம், சிதம்பரம் என்று திரித்து பின்னர் சித்து கூட்டல் அம்பரம் என்று பிரித்து ஞான ஆகாசம் என்று என்னென்னவோ பொருளை இன்று சொல்கின்றனர். சிற்றம்பலம் என்பதற்கு என்ன பொருள்? அம்பலம் என்றால் கூடுகின்ற இடம். அக்காலத்தில் கோயில்களில்தானே மக்கள் கூடினர், அதைத்தான் அம்பலம் என்று அழைத்தனர். இன்றைக்கும் மலையாள மொழியில் கோயிலை அம்பலம் என்றே அழைக்கின்றனர். அம்பலம் என்பதற்கு அரண்மனை, அரங்கம் என்ற பொருளும் உண்டு. சிறிய அம்பலம் என்பது சிற்றம்பலம். சிற்றம்பலம் சித்தம்பலமாகி, சித்தம்பலம் சித்தம்பரமாகி, சித்தம்பரம் இன்று சிதம்பரம் என்று வழங்கி வருகின்றது. திருச்சிற்றம்பலம் என்று நாம் அழகு தமிழில் அழைக்க வேண்டிய பெயரை சிதம்பரம் என்று புரியாத சொல்லை கொண்டு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இதனால் சிதம்பரம் என்பதை அறிந்த நமக்கு அதன் பழைய பெயரான திருச்சிற்றம்பலம் என்பது தெரியவில்லை. இத்தனை அழகு வாய்ந்த திருச்சிற்றம்பலத்தை தேவாரம் பாடுவதற்கு முன்பும் பின்பும் நாம் ஏன் கூறுகின்றோம் என்று தெரியுமா? இன்று நாம் படித்து மகிழும் சைவத் திருமுறைகள் சுலபமாக வெளி உலகத்திற்கு கிடைக்கவில்லை. இன்று நமது திருமுறைகள் அனைத்தும் ஒரு காலத்தில் எங்கு இருக்கிறது என்று தெரியாமல் இருந்தது. வருங்கால சமுதாயம் இதனை படித்து பயன்பெற வேண்டும், இதனை கண்டுபிடித்தே தீர வேண்டும் என்கிற உந்துதலில் அதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டு இதனை வெளிக்கொண்டு வந்தவர் ராஜராஜ சோழன். இதனை எவ்வாறு நாம் கண்டுபிடிப்பது என்று எண்ணிய ராஜராஜ சோழனுக்கு நம்பியாண்டார் நம்பி பற்றி தெரிய வந்தது. நம்பியாண்டார் நம்பி பிள்ளையாரின் அருளை பெற்றவர். திருமுறை இருக்கும் இடத்தை காட்டி அருள வேண்டும் என்று ராஜராஜனும் நம்பியாண்டார் நம்பியும் வேண்ட சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் தென்மேற்கு மண்டபத்தில் சுவடிகள் கிடைக்கும் என்று தெய்வ வாக்கு ஒலித்தது. இன்றும் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் மேற்கு உள் பிரகாரத்தில் திருமுறை காட்டிய விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் திருமுறைகள் வைக்கப்பட்டதாக பிள்ளையார் கூறிய அறையை ராஜராஜ சோழன் திறக்கச் சொன்னபோது தீட்சிதர்கள் அந்த அறையை திறக்க மறுத்துவிட்டனர். சாவியையும் தர முடியாது என்று கூறிவிட்டனர். ராஜராஜ சோழன் எத்தனையோ மன்றாடியும் முடியாது என்று சொல்லிவிட்டனர். அப்பர், ஞானசம்பந்தர், சுந்தரர் என்று தேவாரம் பாடிய மூவரும் வந்தால்தான் அவர்கள் முன்னிலையில் சாவியை தருவோம் என்றனர். ராஜராஜ சோழனின் காலத்திற்கு பல நூற்றாண்டுகள் முன்பாக வாழ்ந்த இவர்களை எப்படி அழைத்து வருவது? கடைசியில் ராஜராஜ சோழன் மூவரின் உருவத்தையும் ஐம்பொன்னால் செய்து அதை பல்லக்கில் கொண்டு வந்து வைத்து உள்ளே தில்லையம்பலத்தில் ஆடிக்கொண்டு இருப்பது அந்த சிவபெருமானே என்றால் இந்த சிலைகளும் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரே ஆவர். இல்லையென்றால் இங்கே இருப்பது வெறும் உலோகத்தால் ஆன சிலை என்றால் அங்கு உள்ளதும் உலோகச் சிலைதான் என்றார். அவர் வாதத்திற்கு மறுப்பு கூற முடியாமல் கடைசியில் தீட்சிதர்கள் அறையின் சாவியை தருவதற்கு ஒப்புக்கொண்டனர். பின்னர் மூவர் சிலைகளையும் பூஜித்து அவர்களின் முன்னிலையிலேயே திருமுறை சுவடிகள் இருந்த அறையை திறக்கச் செய்தார் ராஜராஜ சோழன். ஏடுகள் புற்று மூடியிருக்க கண்டு உள்ளம் நொந்தார் அவர். இக்காலத்திற்கு தேவையானவற்றை மட்டும் வைத்து பிறவற்றை செல்லரிக்கச் செய்தோம் என்ற அசரீரி ஒலித்தது. இந்த திருவருள் வாக்கால் ஒருவாறு அமைதி கொண்டார் அவர். திருநாரையூர் நம்பியைக் கொண்டு அந்த திருமுறையை 11 திருமுறைகளாக தொகுக்கச் செய்தார். தொகுத்த தேவார பதிகங்களுக்கு பன்முறையும் அமைத்தார் நம்பியாண்டார் நம்பிகள். இவ்வாறு தேவார பதிகங்கள் தக்க பண்களுடன் நமக்கு கிடைக்க நம்பியாண்டார் நம்பி ராஜராஜ சோழன் மூலமாக நமக்கு அருளியவர் திருநாரையூர் ஸ்ரீ பொல்லா பிள்ளையார். இவ்வாறு தேவார பதிகங்கள் நமக்கு கிடைக்க மிகவும் முக்கிய காரணமான ராஜராஜ சோழன், நம்பியாண்டார் நம்பி இருவரும் இதனை கண்டெடுத்த திருச்சிற்றம்பலத்தையே நாம் தேவாரம் பாடுவதற்கு முன்பும் பாடி முடித்த பின்பும் நன்றி கூறும் விதமாக திருச்சிற்றம்பலம் என்று கூறி வருகின்றோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.